Hello friends. Friends, நீங்கள் இப்போது தான் என் வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்களா? இதற்கு முன்னாடி நான் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மனின் அற்புதங்களை பற்றி கூறியதை நீங்கள் இன்னும் கேட்கலையா? கவலை வேண்டாம், அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கேன். உடனே போய் அதை கேட்டுவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோவை கேட்க ஆரம்பிங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடைபெறும் சித்திரை திருவிழாவின் தொடர்ச்சியை கேட்போம். பன்னிரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த விழாவின் அடுத்த கட்டம் வைகை நதிக்கு வடக்கு புறத்தில் நடைபெறுகிறது. இதுதான் இத்திருவிழாவின் முக்கிய சிறப்பு. எனவே தேரோட்டத்துடன் விழா நிறைவு பெற்றதாக கருதி பக்தர்கள் மூட்டை முடிச்சுகளோடு தங்கள் இல்லங்களுக்கு செல்வதில்லை. நேராக வைகை கரையோரம் வந்து குவிந்து விடுகின்றனர். அங்குதான் மதுரையே கொண்டாடும் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் முக்கிய வைபவம் நடைபெறுகிறது. இப்போது கள்ளழகர் பற்றி தெரிந்து கொள்ள வைகையின் வடக்கு பகுதிக்கு வருவோம். கள்ளழகர் விஷ்ணுவின் இன்னொரு அவதாரம். பார்வதி தேவியின் அவதாரமான மீனாட்சி தேவியின் உடன் பிறந்த சகோதரர் இவர். மதுரை நகரில் இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அழகர் மலையின் அடிவாரம்தான் இவரது வாசம். இவர் திருடுவதை தொழிலாக கொண்டிருந்த போதிலும் ஏழை எளிய சமுதாயத்தில் நலிவுற்ற பிரிவு மக்களுக்கு தாராளமாக உதவிகள் செய்து அவர்களது பாதுகாப்பாளனாக அவதாரம் செய்தவர். எனவே அங்குள்ள பெரும்பாலான மக்கள் இவர் மீது உயிரையே வைத்திருந்தனர். தனது தங்கை மீனாட்சியின் திருமணத்தின் போது தாரை வார்த்து கொடுக்க வேண்டிய கடமை இவருக்கு உண்டு. எனவே தனது தங்கையின் திருமணத்தில் பங்கேற்பதற்காக அழகர் மலையில் இருந்து புறப்படுகிறார். ஆனால் அங்குள்ள மக்களோ இவர் மீது பாசம் மிக அதிகமாக இருந்த காரணத்தால் அழகரை பார்ப்பதற்காகவும் அவரை வரவேற்று உபத உபசரிப்பதற்காகவும் ஆங்காங்கே கூடிவிடுகின்றனர். எதிரிகளை எதிர்த்து விடலாம், ஆனால் கள்ளங்கபடமற்ற பாசக்கார மக்களின் ஆதரவை எவ்வாறு புறக்கணித்து விட முடியும்? ஆகவே ஆங்காங்கே நின்று நின்று மக்கள் பாசமலையில் நனைந்து நனைந்து தல்லாகுளம் பெருமாள் கோயிலில் வந்து ஓய்வெடுக்கிறார் அழகர். திருமண நாள் வந்துவிட்ட போதிலும் உடன் பிறந்த அண்ணன் வராமல் தங்கையின் திருமணம் நிச்சயம் நடக்காது என்ற நம்பிக்கை அவர் மனம் முழுவதும் உறுதியாக இருந்தது. இதனிடையே திருமண நிகழ்ச்சிகள் அனைத்தும் தயாராக இருந்தும் தனது அண்ணன் அழகர் இன்னும் வராதது தங்கை மீனாட்சிக்கு மிகுந்த வருத்தத்தை அளித்தது. ஒவ்வொருவரிடமும் அண்ணனை பற்றி கேட்டுக்கொண்டே இருந்தாள். கடைசியில் தாலி கட்டும் நேரம் நெருங்கிவிட்டது. மீனாட்சியோ அண்ணன் வந்தால் மட்டுமே மணமேடைக்கு வருவேன் என்று பிடிவாதம் பிடித்தாள். அழகர் வரவில்லை. மீனாட்சியும் மணமேடை வரவில்லை. திருக்கல்யாண மண்டபத்தில் ஒரே பதற்றம், பெரும் குழப்பம். யார் யாரோ சமாதானப்படுத்தியும் மீனாட்சியின் மனதை மாற்ற முடியவில்லை. கடைசியாக சிவபெருமான் இதற்கொரு வழி கண்டுபிடித்தார். எத்தனையோ பிரச்சனைகளை எளிதாக சந்தித்தவர்க்கு இது அத்தனை கடினமா என்ன?
ஃப்ரெண்ட்ஸ், சித்திரை திருவிழாவின் தொடர்ச்சி அடுத்த அத்தியாயத்தில் கேட்போம். அதுவரை இணைந்திடுங்கள் ஆர்ஆர்ஜி யூடியூப் சேனலுடன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னுடைய வீடியோ உடனுக்குடன் கிடைக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மனசில் என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.